அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சிறப்பான நாள். போஸ் தமிழ் மீடியா என்ற ஒரு நிறுவனம் வந்து இன்னைக்கு துவங்கப்பட்டிருக்கு. இதில் நல்ல இந்த யூடியூப் சேனல்ஸ் வந்து மிக சிறப்பாக ஒரு பத்து வருடம் அனுபவம் உள்ள நந்தகுமார் அவர்கள் வந்து இதுக்கு ஒரு இயக்கமாக வந்திருக்காரு. அவருக்கு நிறைய அனுபவம் இருக்குது. அதாவது அரசியலும் சரி, சினிமாவிலும் சரி, எல்லா விதமான அனுபவம் கொண்ட நந்தகுமார் அவர்கள் இந்த போஸ் தமிழ் மீடியா ஒரு நிறுவனத்தை you YouTube channel ஆரம்பித்திருக்காங்க. இந்த சேனல் வெற்றியடைய என்னுடைய மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
போஸ் தமிழ் மீடியா திறப்பு விழாவில் பங்கேற்று இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் நந்தகுமார் அவர்களுக்கும் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் ஜோசப் கென்னடி, லெலின், அண்ணன் களஞ்சியம், மாஸ்டர் ரவீந்திரன் ராஜகுரு, பாஸ்கர், சதீஷ், சாஜா உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியை தெரிவித்து, போஸ் தமிழ் மீடியா இணையத்தின் தலைவனாக மிளிரப் போகின்றது. போஸ் என்று சொன்னாலே அது தலைவனாகத்தான் இருக்க முடியும் என்பதை போன்றுதான் இணையத்தில் தலைவனாக மிகப்பெரிய சாதனை சரித்திரத்தை நிகழ்த்திருக்கின்ற போஸ் தமிழ் மீடியா திறப்பு விழாவில் பங்கேற்று கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டவனாக நின்று கொண்டிருக்கின்றேன். பி எப்படி த்ரீ போட்டாலும் அது பி மாதிரியே தான் இருக்கும். மற்ற எழுத்தெல்லாம் போட்டோம்னா தலைகீழாக கூட மாறி இருக்கும். ஆனால் பி மட்டும் எப்படி த்ரீ போட்டாலும் பிஏவே தான் இருக்கும். சொல்வதற்கான காரணம், எந்நிலையிலும் தன்னிலை தாராமல் நடுநிலையோடு செய்தியை மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய கடமையில் நீங்கள் தொலாக்கோல் நிலையில் நின்று கடமையாற்றிட வேண்டும் என்பது மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது. அதை போஸ் தமிழ் மீடியா நிச்சயம் செய்யும் என்பதில் எந்த மாற்று கருத்து இடமில்லை. உங்களுக்கு பக்கத்துணையாக தக்க துணையாக வந்திருந்த ஆளுமைகள் அனைவரும் உடனிருப்பதை போன்றுதான் நான் சார்ந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்களும் உங்களுக்கு தோள் கொடுப்பார், துணை நிற்பார் என்பதை நேரத்தில் பதிவு செய்து, போஸ் தமிழ் மீடியா இணையத்தில் இணைந்து இதயங்களை கொள்ளை கொள்வதோடு மட்டுமல்லாமல் விரைவில் அது வானலையில் வட்டமிடுகின்ற ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சியாக உலகம் முழுவதும் ஒளிபரப்புகின்ற தொலைக்காட்சியாக வர வேண்டும் என்ற வாழ்த்துதலையும் இந்த நல்ல நேரத்தில் பதிய வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மின்னணு ஊடக வான்பரப்பில் புதிதாக போஸ் தமிழ் மீடியா என்கிற பெயரில் ஒரு நல்ல யூடியூப் சேனல் இப்போது துவங்கி இருக்கிறது. தமிழ்கூறும் பெருநிலத்தில் பெரும் அதிர்வலைகளை உண்மையை தேடி அதனுடைய வேட்கையை தொடர்ந்து அது மேற்கொள்வதற்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஊடகம் என்றாலே பக்கச்சார்பை பற்றி பேசுவார்கள். ஆனால் உண்மையின் பக்கம் நின்றுதான் ஒரு ஊடகம் செயல்பட முடியும். அது மக்களுக்கானதாக இருந்தால்தான் அது ஊடகமாக இருக்க முடியும். எனவே உண்மையின் பக்கம், மக்களின் பக்கம் நின்று தன்னுடைய கருத்துக்களை இது முன்வைக்க வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய பத்திரிகை துறையினுடைய தந்தை ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி. எல்லாவற்றிற்கும் தந்தை இந்தியர்களாக இருப்பார்கள். ஆனால் பத்திரிகை துறைக்கு ஒரு ஆங்கிலேயர் தான் தந்தை. ஏனென்றால் ஆங்கில ஏகாதிபத்தியத்தையே தன்னுடைய பேனாவால் கேள்வி கேட்டவன், அதனால் நாடு கடத்தப்பட்டவன். அந்த நன்றி உணர்ச்சியில்தான் விடுதலைக்கு பிறகு இந்திய பத்திரிகை துறையினுடைய தந்தையாக ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கியை நாம் பாராட்டுகிறோம், அவரைத்தான் போற்றுகிறோம். அவர் நடத்திய அதே வழியில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஊடகங்கள் பயணிக்க வேண்டிய கட்டாயம் வருகிறது. ஏனென்றால் உண்மையும் பொய்யும் இன்றைக்கு செய்திகளாக மாறுகிறது. பொய்மையில் மத்தியிலே நாம் புழங்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே அந்த பொய்மையை தோலுரிக்கிற, உண்மையை வெளியே கொண்டு வர வைக்கிற மாபெரும் மக்கள் பணி ஊடகத்திற்குத்தான் இருக்கிறது. அந்த மக்கள் பணியை அவர்கள் கடமை உணர்ந்து செயலாற்ற வேண்டும். அதற்கு நண்பர் நந்தகுமார் அவர்களும் இந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கமல் அவர்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என்கிற என்னுடைய விருப்பத்தை தெரிவித்து நல் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி.
பேரன்புமிக்க இந்த நேரலை தொலைக்காட்சியின் தலைவராக இருக்கின்ற நந்தகுமார் அவர்களே மற்றும் இந்த நிர்வாகத்தின் நிர்வாக இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற, இல்லாவிட்டால் அர்ப்பணிப்போடு தமிழ் வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த உரிமையாளர் அவர்களுக்கும், நான் பெயர் சொல்லக்கூடாது என்று சொன்னதால் பெயரை தவிர்த்துவிட்டு, என்னுடைய அன்பு தம்பி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில குழு உறுப்பினர் லெனின் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த என் அன்பு நண்பர் மல்லை சத்யா அவர்களே மற்றும் இயக்குனர் களஞ்சியம் அவர்களே, அன்பு தம்பி ராபர்ட் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தேவையை குறித்து இப்படிப்பட்ட ஊடகங்கள் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஊடகம் என்பது இப்போது நேற்று அல்ல, உலகத்தின் பல்வேறு நாடுகளில் ஆட்சி மாற்றத்தையும் ஒரு சமூக மாற்றத்தையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிற ஊடகங்கள். ஆயிரத்தி தொ எட்நூத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மாமனிதன் லெனின் அவர்கள் ரஷ்யாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டு சைபீரியாவுக்கு சென்ற பிறகு சைபீரியாவிலிருந்து ஆயிரத்தி தொ ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு மீண்டும் ரஷ்யாவிற்கு வந்து அவர் தொடங்கிய இந்த ஸ்பார்க் என்ற அந்த ஊடகம்தான் ஜார் புரட்சியை தோற்கடித்தது.
அந்த ரஷ்ய புரட்சிக்கு அடிப்படையாக அந்த ஸ்பார்க் இருந்தது. அதே போல இந்த பாசம் ஸ்பார்க்கை போல ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே இவர்கள் செயல்படுவார்கள். இன்றைய நேரம் மிகவும் இக்கட்டான நேரத்தில் இவர்கள் துவங்கி இருக்கின்றார்கள். எப்படி இதை சமன்படுத்துவது என்பதிலே அவர்கள் நிறைய காலத்தை செலவிட வேண்டும். நாம் யார் பக்கம் இருக்கின்றோம் என்பது மிக முக்கியமான ஒரு காலகட்டம். ஏனென்றால் நான் நடுநிலையோடு இருக்கப் போகிறேன் என்றால் நிச்சயமாக அது ஊடகமாக இருக்க முடியாது. நீ இந்த பக்கம் இருக்கிறீர்களா அந்த பக்கம் இருக்கிறீர்களா என்றதை முடிவு செய்ய வேண்டும். நடுநிலையோடு ஒரு பத்திரிகையை நடத்த முடியாது. நடுநிலை என்பது மிக மோசமான ஒரு வார்த்தை. நீங்கள் விவிலியத்தில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் விவிலியத்தில் ஒரு வார்த்தை இருக்கின்றது, நீ வெம்மையாகவும் இல்லாமல் குளிராகவும் இல்லாமல் வெதவெதப்பாக இருந்தால் உன்னை கக்கி போடுவேன் என்ற ஒரு வார்த்தை. ஆக ஒன்று வெம்மையாக இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் குளிராக இருக்க வேண்டும். இந்த இடைப்பட்ட நிலை என்பது ஊடகத்திற்கான சரியான தர்மமாக இருக்காது என்று நினைக்கின்றேன். இவர்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும். எல்லா காலகட்டத்திலும் தமிழ் நந்தகுமார் அவர்களோடு நாங்கள் துணை நிற்போம். தொடர்ந்து செயல்படுங்கள், வெற்றி பெறுங்கள். இது ஊடகம் என்பது இன்று வெறும் சேவை கிடையாது, இது லாப நோக்குடன் நடத்தப்படுகின்ற ஒரு நிறுவனமாகும். ஆகவே லாபத்திற்கும் இணைந்து என்ன செய்ய முடியுமோ, குறைந்தபட்சம் ஒரு இருபது விழுக்காடு இந்த மக்களுக்காக பயன்பட்டால் அதுவே பெரிய பேருதான். ஆகவே அவர்களும் நட்டமடையாமல் மக்களும் நட்டமடையாமல் ஒரு சிறந்த நிலைப்பாட்டை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம். வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். இன்னும் சில காலங்களில் போஸ் ஊடகம் இந்த தமிழகத்தை ஆளும் மிகப்பெரிய ஆட்சியாளராக மாறும், மாற வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். போஸ் தமிழ் மீடியா அலுவலக திறப்பு நிகழ்வில் கலந்து கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காலகட்டம் என்பது ஒரு டிஜிட்டல் யுகம். உலகம் முழுவதும் டிஜிட்டல் டாமினேட் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதில் இது போன்ற இணையதள ஊடகங்கள் உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு ஆக்கிரமிப்பையும் தாக்கத்தையும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. மக்களிடம் செய்திகளை கொண்டு சேர்ப்பதில், ஒரு புதிய கருத்து உருவாக்கத்தை உருவாக்குவதில் இணையதளங்கள் ஒரு பெரிய தாக்கத்தை உலகம் முழுவதும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த வகையில் இந்த போஸ் தமிழ் மீடியா என்கிற இந்த சேனல் நிச்சயமாக தமிழர்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய கருத்து உருவாக்கத்தை கொண்டு சேர்க்கும், ஒரு நடுநிலையான செய்திகளை தமிழ் மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய கருத்தியல் ஊடகமாக இந்த போஸ் தமிழ் மீடியா வளர வேண்டும். பக்க சார்பற்று நின்று புதிய கருத்துக்களை, முற்போக்கான கருத்துக்களை புதிய அரசியல் நிகழ்வுகளை கொண்டு சேர்ப்பதன் மூலமா ஒரு புதிய சமூக மாற்றத்திற்கான ஒரு வழிகாட்டியாக இந்த ஊடகம் திகழ வேண்டும் என்று என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.